வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய வம்சம் தலைக்கிறதுக்கு 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசிர்வாதம் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி 30 முக்கோடி தேவர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கிறதுக்கும் குடும்பம் செழிக்கிறதுக்கும் வீட்டில் பார்த்தீங்கன்னா கோபூஜை தவறாமல் செஞ்சுட்டு வரணும். கோமாதா பூஜை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா துன்பமில்லாத நிறைவான வாழ்வு அப்படிங்கிறது அமையும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப எளிதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோபூஜை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிதான விஷயமாலாம் இல்லை. ஏன்னா முன்னாடிலாம் ஒரு தெருவில் நிறைய வீட்டில் மாடெல்லாம் வச்சு வளர்ப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே அது குறைய ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயும் மாடு இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சு வேற எங்கே இருக்கோ அங்கே போய் இந்த கோபூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதில் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்களும் கோபூஜை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம கோபூஜை எப்படி செய்யணும், கோபூஜைனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் 30 முக்கோடி தேவர்களையும் நம்ம ஒரு சேர பார்க்க முடியும். எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பசுமாடு, இன்னொன்று வேத மந்திரங்கள் ஜபிக்கப்படும் சம்பிரதாயங்களோட நடத்தப்படக்கூடிய திருமண மேடையில் நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தேவர்களும் அவங்களுடைய அருளை தருவாங்க அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மணமேடையில பார்த்தீங்கன்னா மணமக்கள் அமர்ந்திருக்க அவங்கள சுத்தி 30 முக்கோடி தேவர்களும் ஆசிர்வாதம் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம பசுவை தொட்டு வணங்குறப்ப அவங்களுடைய ஆசிர்வாதம் அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த பசுவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தினமுமே புல்லு தானமா தரது வம்ச விருத்தியை கொடுக்கும். அதே மாதிரி கோமாதாவுக்கு நம்ம தினமுமே தவறாம புல்லு கொடுத்துட்டு வழிபாடு பண்ணணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில தினமுமே பசுவுக்கு புல் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சாத்தியம் கிடையாது தான். வாரத்துல ஒரு முறையோ இல்லை மாசத்துல ஒரு முறையோ நீங்க வாங்கி தாங்க. தினமும் வாழைப்பழம் கொடுக்கறத கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில கோசாலைக்கு போயோ இல்லை பசு வளர்க்கக்கூடிய இடத்துக்கு போயோ புல்கட்டை வாங்கி நீங்க ஒன்று உங்களுடைய கைகளால தானம் பண்ணுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் கோமாதா சிலையை வச்சு அதுக்கு பாலால அபிஷேகம் செஞ்சு சந்தன குங்குமம் போட்டு வச்சு மலர்களால் அலங்காரம் செஞ்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் பசுமாட்டுக்கு கண்டிப்பாக தானம் தரணும். அமாவாசையில் அகத்திக்கீரையும் பௌர்ணமியில பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் கலந்து தானம் தாங்க. ஒருவேளை பசுமாடே இல்லை அப்படின்னாலும் ஒரே ஒரு கோமாதாவுடைய சிலை வாங்கி வச்சுக்கோங்க.
அந்த கோமாதாவுடைய சிலைக்கு நீங்கள் தொடர்ந்து அபிஷேகம்லாம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒருவேளை உங்களுக்கு கோமாதாவுடைய சிலையும் கிடைக்கல அப்படின்னா கோமாதாவுடைய படத்தை கூட நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். நீங்கள் கோபூஜை செய்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கால கோபூஜை செய்கிறது நல்லது. பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய 5 பொருட்களால் செய்யக்கூடியது. இந்த விளக்கை ஏற்றி பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ஹோமம் செஞ்ச பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்தது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்குல பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், பசுஞ்சாணம், கோமியம் இதெல்லாம் கலந்து செய்கிறாங்க. இதில் பால் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானையும், தயிர் பார்த்தீங்கன்னா வாயு பகவானையும், நெய் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானையும், பசுஞ்சாணம் அக்னி பகவானையும், கோமியம் வருண பகவானையும் குறிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறந்த நன்மைகளை இது நமக்கு தரும். இதிலிருந்து வரக்கூடிய புகையை நம்ம சுவாசிக்கிறப்ப பலவிதமான நோய்கள் நீங்கும். எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர வழிபடுறதுக்குரிய எல்லா அமைப்புகளும் இந்த ஒரு கோபூஜையில அடங்கி இருக்கு. அதனால தவறாம கோபூஜை செஞ்சு குடும்ப நிம்மதியோட, வம்ச விருத்தியோட, செல்வ செழிப்போட நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமாக எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.